ஹாய் கைஸ், நான் வினோத். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் கேட்டது வந்து ட்ரெஸ்ஸை வந்து எப்படி வந்து நம்ம கலர் பண்ணி ஸ்மச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ட்ரெஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மச் பண்ணி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கலர் கரெக்ஷன் பண்ணும். ஒரு பிளைனாக இருக்கிற சட்டையில் வந்து எப்படி அதுக்கேற்ற ஒரு கலர் பண்ணி அதை வந்து ஸ்மச் பண்ணி கரெக்டாக எடுக்கிறதுன்றத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு முதல்ல நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போட்டிருந்த இந்த 6 வீடியோவையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அதை வச்சு பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பெயிண்டிங்லாம் ட்ரை பண்ணி பார்த்து ஓரளவுக்கு நல்ல அவுட்புட் கொடுக்குறேன். உங்கள் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லி நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இவ்வளோ வீடியோ போட்டு அந்த ஒரு 6 வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்டார்டிங் ஒரு பிகினராக இருக்கிறவங்களுக்கு இந்த அளவுக்கு நம்ம புரிய வச்சிருக்கோம். நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு புரியுது. அவங்களுக்கு வந்து பெயிண்டிங் பண்ணுறதுக்கு நம்ம வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதுக்குன்னு தனியாக நம்ம ஒரு வீடியோ போடுவோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பெயிண்டிங்கை பற்றி ஒரு சின்ன ஒரு டவுட்டாக இருந்தாலும் அதுக்கு நம்ம தனியாக வீடியோ போடுவோம். உங்களுக்கு எதனா ஒரு டவுட்டாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நமக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு வீடியோ கிரியேட் பண்ணுவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இமேஜில் வந்து இதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கலர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த ட்ரெஸ் கலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிளைனாக ஒரு ஒயிட் கலர் சட்டை இருக்குன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே பண்ணுறது ஒரு ஆக்டர் ஃபோட்டோ இந்த மாதிரிலாம் நம்ம பிஎன்ஜி கொடுக்கறதுனால அந்த சட்டையை மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம்னா அதுக்கு தனியாக கலர் கரெக்ஷன் பண்ணி அதை வந்து ஸ்மச் பண்ணுவோம். ஒரு ஹார்டான ப்ரெஷ்ஷை வந்து ஸ்மச் பண்ணுவோம். அப்படி ஸ்மச் பண்ணும்போது தான் உங்களுக்கு இந்த மாதிரி எஃபெக்ட்லாம் கிடைக்கும். இப்போ இந்த கை கிட்டலாம் அந்த எஃபெக்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கலர் பண்ணி அதை வந்து நீங்கள் ஸ்மச் பண்ணும்போது தான் அந்த சட்டையோட எஃபெக்ட் வந்து பார்க்க, அதுவும் ஒரு ஆயில நம்ம ஸ்மச் பண்ணி பார்க்குறப்ப அதோட எஃபெக்ட் வந்து பார்க்க ரொம்பவே நல்லா இருக்கும். இதை நீங்கள் வந்து ஸ்மச் பண்ணி கலர் பண்ணாமல் நேச்சுரல் கலரே விட்டீங்கன்னா ஸ்மச் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பார்க்க அந்த அளவுக்கு ஒரு நல்லா இருக்காது. ஸோ இப்போ இதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா. இது பார்க்க கொஞ்சம் சிம்பிளான வீடியோ மாதிரி தான் தெரியும், ஆனால் இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைப் வந்து நமக்கு வந்து கேட்டிருந்த ஒரு வீடியோ தான். நீங்கள் அந்த ட்ரெஸ்லாம் ஸ்மச் பண்ணுறீங்களா, அது எப்படி பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுங்கன்னு சொன்னனால தான் இப்போ நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி ஒர்க் பண்ண இமேஜ் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஒர்க்கை முடிச்சிட்டேன். ஓகேங்களா? அந்த ஃபேஸில் எல்லாமே ஒர்க் முடிஞ்சிருச்சு ஃபைனலாக. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த கீழே பூ அந்த மைக்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் எனக்கு வந்து இதே மாதிரியே அதை எரேஸ் பண்ணி எடுக்கணும். எனக்கு அதுதான் விஷயம். இப்போ இதே மாதிரி இங்கே இருக்கிற மாதிரியே அதை ஃபுல்லாக எரேஸ் பண்ணி எடுத்துட்டு கை மட்டும் நம்ம தூக்கி கும்பிட்ற மாதிரி இருக்கணும். அது மட்டும்தான் நமக்கு இது. மற்றபடி அந்த பூவெல்லாம் எரேஸ் பண்ணி எடுத்துட்டு கீழே கொஞ்சம் அந்த சட்டை வந்து இறக்கமா இருக்கிற மாதிரி நம்ம அந்த இதை காமிக்கணும். ஓகேங்களா? இப்ப இது வந்து நம்ம ஒரு கலரா இருக்கு ஸ்மச் பண்ணி பார்க்கும்போது. அதுவே இப்படியே நம்ம வெறும் கலரை மட்டும் ஏற்றிட்டு இப்படியே விட்டுட்டோம்னா பார்க்க நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு நம்ம ஸ்மச் பண்ணாதான் அதோட அவுட்புட்டே பார்க்க நல்லா இருக்கும். ஸோ இப்போ இதே மாதிரி எப்படி இதுல பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க இமேஜ் ஃபுல்லா ஒர்க் பண்ணி முடிச்சிட்டீங்க. ஓகேங்களா? இமேஜ் ஃபுல்லா ஒர்க் பண்ணி முடிச்சிட்டீங்க. இப்போ இதுக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி கலரை வந்து நம்ம ஏற்ற போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த லேயர் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இதுல தான் நம்ம வந்து ஸ்மச்சிங் பண்ணிருக்கிறது. இதை வந்து நான் என்ன பண்றேன், ஒரு டூப்ளிகேட் லேயர் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? டூப்ளிகேட் லேயர் போட்டுட்டு ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன், பென் டூலை எடுத்து அந்த சட்டையை மட்டும் நான் தனியா வந்து பென் டூல கட் பண்றேன். ஓகேங்களா? இப்ப இந்த மைக்கோட இந்த இடத்த வந்து நான் கட் பண்ணி கண்ட்ரோல் என்ட்ரு கொடுத்து அந்த மைக்கோட இருக்க இடத்த மட்டும் நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? இப்ப இதுக்கு ஃபர்ஸ்ட் கலர் அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு தலைவர் போட்டோலாம் நம்ம பண்ணும் போதெல்லாம் இப்ப அவங்க வந்து வேட்டி சட்டைலாம் போட்டிருப்பாங்க. அந்த வேட்டி சட்டையை வந்து பாத்தீங்கன்னா அந்த வேஷ்டி வந்து அழகா அந்த மடிப்பெல்லாம் இறங்குறதெல்லாம் வந்து நம்ம கலர் பண்ணி ஸ்மச்சிங்லேயே அதை கொடுப்போம். ஸோ அதே மாதிரிதான் அந்த சட்டையுமே. இதுக்கு நம்ம கலர் பண்ற ஒரு மூணே மெத்தடு தான். நம்ம எப்பயுமே ஒரு கலர் கரெக்ஷன் பாத்தீங்கன்னா ஒரு 3 மெத்தடு 2 மெத்தடு இதுதான் பண்ணுவோம். இப்ப இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே கலர் பேலன்ஸ்ல தான் எல்லா விஷயத்தையும் பண்ண போறோம். ஓகேங்களா? இப்ப கண்ட்ரோல் பி கொடுத்து கலர் பேலன்ஸ்க்கு வந்துட்டு இப்ப நான் என்ன பண்றேன், மிட்டோன்ஸ்ல கொஞ்சமா ப்ளூ கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி நான் என்ன பண்றேன், ஹைலைட்ஸ்லயும் கொஞ்சமா ப்ளூ கொடுத்துக்கிறேன். எனக்கு நான் இப்படியே விட்டுறக்கூடாது. ஓகேங்களா? இதுதான் ஒரு மெயினான விஷயம். சட்டை எப்பயுமே கொஞ்சம் அந்த ஒரு கடல் நீலன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஒரு தண்ணி கலர், அந்த மாதிரியும் கொஞ்சம் ரெட்டும் கலந்த மாதிரி ஒரு ஃபீல நமக்கு இருக்கணும். அப்பதான் பார்க்க அந்த சட்டை வந்து நேச்சுரலா தெரியும், ஒயிட் கலர் சட்டை மாதிரி. இப்ப இந்த மாதிரி நான் கொடுத்துட்டு இது ரெண்டுத்தையும் ஓரளவுக்கு அமௌண்ட் வந்து ஒரு 70 60 இந்த ரேஞ்சில் ரெண்டுத்துலயுமே நான் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? வச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, மிட்டோன்ஸ்லயும் ஹைலைட்ஸ்லயும் கொஞ்சமா ப்ளூ வச்சுக்கிங்க. வச்சுட்டு ஹைலைட்ஸ்ல வந்து நம்ம என்ன பண்றோம்னா கொஞ்சமா வந்து சியான் கொடுக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கே பார்த்தா தெரியும், கொஞ்சமா சியான் கொடுக்குறப்ப நமக்கு என்ன ஆகுது, அப்படியே அந்த கலர் வந்து மாறுது பாத்தீங்களா? நான் சொன்ன அந்த ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆகி வருது பாத்தீங்களா? ஸோ இந்த மெத்தட் தான். இதே தான் நம்ம வந்து அந்த பழசுலையும் பண்ணியிருப்போம். இப்போ உங்களுக்கு இதுல பார்த்தாவே தெரியும். அதே மாதிரி ரெண்டு கலர் வருதுங்களா? இந்த மாதிரி கலர் கரெக்ஷன் பண்ணி நம்ம ஸ்மச் பண்ணும்போது நமக்கு எப்படி இருக்குது, அந்த ஒயிட் கலர் சட்டையோட எஃபெக்ட் வந்து நல்லா இருக்கும். ஒரு பேனர்ல அவங்க யூஸ் பண்ணும்போதும் பார்க்க நல்லா இருக்கும், நேச்சுரலா இருக்கும். ஓகேங்களா? அதுதான் ஒரு மெயினான விஷயம். அதே மாதிரியே நான் இந்த இடத்த என்ன பண்றேன், பென் டூல போட்டு அதே மாதிரியே கட் பண்ணிக்கிறேன்.
கடைசியாக அந்த மைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். ஓகேங்களா? அது நமக்கு இப்போ வந்து பிரச்சனை இல்லை. மைக்கை வந்து நம்ம ஃபைனலாக அதெல்லாம் ஒன்னாவே சேர்த்து ஸ்மச் பண்ணிடுவோம், அது உங்களுக்கு தெரியாது. இப்போதைக்கு நான் உங்களுக்கு சட்டைக்கு மட்டும் அதை காட்டுறேன். இப்போ இந்த சட்டையை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கும் அதே மாதிரி கண்ட்ரோல் என்ட்ரு கொடுத்துட்டு கலர் பேலன்ஸில் போயிட்டு மிட்டோன்ஸில் கொஞ்சமாக ப்ளூ, ஹைலைட்ஸில் கொஞ்சமாக ப்ளூ, ஹைலைட்ஸில் கொஞ்சமாக சியான் ஏற்றணும். நல்லா பார்த்துக்குங்க, ஹைலைட்ஸில் தான் நான் ஏற்றுறேனே தவிர மிட்டோன்ஸில் நான் ஏற்றலை. ஓகேங்களா? உங்களுக்கு அப்படி வேணும்னா மிட்டோன்ஸ்லையும் ஏற்றிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிறத உங்களுக்கு பொறுத்து தான் இருக்கு. கொஞ்சமாக வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் சேஞ்ச் பண்ணிட்டு பார்க்கும்போது எனக்கு என்ன ஆகுதுன்னா அந்த ட்ரெஸ்ஸோட கலரு ஃபர்ஸ்ட்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ரொம்பவுமே நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட் கொடுக்கும். நீங்களே வேணா பாருங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து இப்படி இருந்துச்சு, ஒரே பிளைனா நார்மலா ஒரு ஒயிட் மாதிரியே இருந்தது. அதை நம்ம ஒரு ஆயிலா கிரியேட் பண்ணும்போது நமக்கு இப்படி வரும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து இப்போ இந்த ஸ்டெப் வந்து கலர் கரெக்ஷனுக்கு முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஸ்மச்சிங் பண்ண போறோம். எப்பயுமே கலர் கரெக்ஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்மச்சிங் பண்ணும்போது ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் பண்ணுங்க. ஸ்மச்சிங் பண்ணும்போது ப்ரஷ்ஷை வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஹார்டான ப்ரஷ்ல ஒர்க் பண்ணுங்க. ஓகேங்களா? ஹார்டான ப்ரஷ்ல ஒர்க் பண்ணிட்டு ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்தை வந்து ஒரு 70-80 வச்சு பண்ணுங்க. ஏன்னா நமக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸை வந்து பிளைனா, அதாவது ரொம்ப பிளைனா இல்லாமல் கொஞ்சம் ஹார்டாவே ஸ்மச் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நமக்கு அந்த அந்த சொர சொரன்னு அந்த போயிட்டு வர்ற ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா தெரியணும். அப்பதான் ஒரு சட்டையை நம்ம ஸ்மச் பண்றதுக்கு ஒரு ஃபீல் வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்றேன், ஸ்மச் ரோலுக்கு போயிட்டு அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு ஹார்டான 19 நம்பர் ப்ரஷ் ஃபர்ஸ்ட்லயே இருக்கும். ஒரு ஹார்டான ப்ரஷ்ஷை எடுத்துட்டு மறக்காம அதுக்கான ஸ்பேசிங்கை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஓகேங்களா? ஏன்னா எந்த விஷயமா இருந்தாலும் ஸ்பேசிங்கை ஸ்மச்சிங்க்கு மட்டும் தான் நான் சொல்றேன். ஓகேங்களா? ஸ்மச்சிங்க்கு மட்டும் ஸ்பேசிங்கை ஆஃப் பண்ணிட்டு பண்ணுங்க. ஒரு ஹேர் ஒர்க் பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து வேக்கம்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா CS6லயோ சிசிலயோ வந்து நீங்க ஹேர் ஒர்க் போடும் போது அதுல வந்து ஸ்பேசிங் வந்து ஆஃப் பண்ணிட்டு தான், சாரி ஆன் பண்ணிக்கிட்டே தான் ஹேர் ஒர்க் வந்து போடணும். அதுல வந்து நீங்க ஆஃப் பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஹேர் ஒழுங்கா விழுவாம நடுவுல கேப் விட்டு கேப் விட்டு ஹேர் விழுவும். ஸோ ஸ்மச்சிங்க்கு ஸ்பேசிங்கை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா ஆஃப் பண்ணிட்டு பண்ணாதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும், இல்லை ஹேங் ஆக ஆரம்பிச்சிடும், லேக் ஆகும். இப்போ நான் என்ன பண்றேன், ஸ்பேசிங் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஆஃப் பண்ணிட்டு இதோட ஸ்ட்ரென்த் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 80 இந்த ரேஞ்சில் வச்சுக்கிறேன். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா 80 வச்சுட்டு ஸ்மச் பண்ணும்போது அந்த ஸ்மச்சிங் வந்து கரெக்டா அவங்களோட ஒரு அந்த கைவாட்டத்துக்கு வந்து கொண்டு வர முடியாது. அது ஸ்மச்சிங் பண்ணும்போதே அவங்களுக்கு ஒரு ஃபினிஷிங் வராத மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். அது போக போக நீங்க உங்களுக்கு பழக பழக அது வந்து கொஞ்சம் ட்ரைனிங் ஆயிடும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்றேன், ட்ரெஸ்ஸை வந்து ஓரளவுக்கு பெருசா வச்சுட்டு டீசெலக்ட் பண்ணிட்டு இதை வந்து மொத்தமா ஒரு செலக்ட் பண்ணிட்டு இங்க கை கிட்ட வரேன். ஓகேங்களா?
இங்க கை கிட்ட வந்ததுக்கு அப்புறம் இதை நான் ஸ்மச் பண்றேன். நீங்களே பாருங்க எந்த அளவுக்கு நான் ஸ்மச் பண்றேன்னு. ஃபர்ஸ்ட் ஸ்மச் பண்ணும்போது ரெண்டே விஷயம் நம்ம பாக்குறது, இந்த ஒயிட்டா இருக்கிற இடத்த தனியா பண்ணணும், இந்த மாதிரி ப்ளூவா இருக்கிற அந்த ஷேடோவை மட்டும் தனியா பண்ணணும். ஏன்னா அந்த மாதிரி ஷேடோவை தனியா காமிக்கும் போதுதான் அந்த ஒரு சட்டையோட சுருக்கம் வந்து நமக்கு நேச்சுரலா தெரியும். ஓகேங்களா? இப்போ நான் ஸ்மச் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இப்போ இந்த இடம் பண்ணிட்டேன், அதே மாதிரி இந்த இடத்தையும் பண்ணிட்டு நான் பார்க்கும்போது இப்ப பாத்தீங்களா உங்களுக்கு அந்த இடத்துக்கிட்டே தெரியும் நம்ம எப்படி வந்து அந்த இடத்துல வந்து ஸ்மச் பண்றதுன்றதுல உங்களுக்கே தெரியும். இப்ப இந்த கை கிட்ட பண்ற பாருங்க, இப்ப இந்த கை கிட்ட பண்ற பாத்தீங்களா, இப்ப அந்த ஊதா கலர் இருக்க இடத்த வந்து ஒரு தடவை ஸ்மச் பண்றேன். அப்புறம் மறுபடியும் அந்த ஒயிட்டை வந்து நான் என்ன பண்றேன், அடுத்த தடவை ஸ்மச் பண்றேன். ஸ்மச் பண்ணும்போது நமக்கு அந்த ஒயிட் எந்த இடத்துல வருது, அந்த ஊதா கலர் அந்த பார்டர்லாம் எங்க வருதுன்றதை நம்ம கரெக்டா வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா கொஞ்சம் மாத்தினாலும் அதோட ஷேப் மாறி போயிடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான். இப்போ இந்த இடத்துக்கிட்ட நமக்கு வரும்போது இப்போ இந்த இடம் வருதுன்னா இப்போ இந்த இடத்த நான் இப்படி பண்றேன். ஃபர்ஸ்ட் இந்த இடத்த இப்படி பண்ணி முடிச்சுட்டு உடனே பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த ஒயிட்டு கிட்ட வரேன். ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மச்சிங் பண்ணும்போது எப்பயுமே ஸ்டார்டிங் ஒரு பிகினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்மச்சிங் பண்ணும்போது கரெக்டாக அந்த ப்ரெஷ்ஷை வச்சு அவங்களால ஒழுங்கா ஸ்மச் பண்ண முடியாது. அதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஏன்னா நீங்க தனியா அந்த சேஃப் வந்து உங்களுக்கு கொலாட்சி ஆகும்போது கரெக்டா மைண்ட் விட்டு அதை வந்து கொண்டு வரணும். இப்போ நீங்க ஸ்மச் பண்ணும்போது தனியா அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொலாட்சி ஆகி போற மாதிரி இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ஸ்ட்ரென்த்தை கொஞ்சம் நம்ம கம்மி பண்ணி பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சு பண்ணுவீங்க. அது போக போக ஸ்டார்டிங் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா அந்த உங்க இதுக்கு வந்துடும். ஓகேங்களா? இங்க கீழே பூ இருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்றோம்னா அப்படியே இந்த இடத்த வந்து நமக்கு தேவையான அளவுக்கு தான் சட்டை. ஓகேங்களா? இதுல நீங்க நார்மலா பார்த்தா தெரியும். இந்த இடத்துல நான் என்ன பண்றேன், எனக்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான் அதை நான் வந்து எரேஸ் பண்ணி விட்டுருப்பேன். மீதியை வந்து நான் வந்து கிராப் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? இப்ப இந்த இடத்த வந்து நல்லா அந்த பூவை கொஞ்சம் கீழே இறங்குற அளவுக்கும் ஸ்மச் பண்ணணும். ஆனா அந்த சேஃபும் கரெக்டா தெரியணும் நமக்கு.
இப்போ இந்த மைக் இருக்கிற இடத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த சேஃப் எங்கே போகுதுன்றதை நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அந்த இடத்துல மைக் இருக்கு, நமக்கு அந்த சேஃப் எப்படி போகுதுன்னு தெரியலையே, நம்ம எப்படி பண்றது அப்படின்றத நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்து அந்த சேஃப் எந்த இடத்துக்கிட்ட போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க எடுத்ததும் அந்த இடத்துல வந்து நீங்க ஸ்மச் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்மச் பண்ணி முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் வந்து நம்ம வந்து ஸ்மச் பண்ணணும். ஸோ இதுலேயே உங்களுக்கு பார்க்கவே தெரியும், இதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு ஸ்மச் பண்ணிருக்குன்றத உங்களுக்கே அதோட ஃபீல் வந்து கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்த எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த இடத்துல நான் ஸ்மச் பண்ணும்போது இந்த இடம் ஒரு சேஃப்ல நான் பண்ணியிருப்பேன், இந்த இடம் நான் ஒரு சேஃப்ல பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து எல்லாம் என்ன ஆகுதுன்னா இந்த வரிசையில போகுது. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்த நான் ஒரு சேஃப்ல பண்ணியிருப்பேன். இப்ப இந்த இடம்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த கை தூக்கும் போது நமக்கு அந்த சட்டையோட சுருக்கம் எப்படி போகுமோ அதுக்கேற்ற மாதிரி இதை வந்து பாத்தீங்கன்னா இப்படி இப்படியும் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? இது வந்து இந்த ஸ்மச்சிங்ல வரும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு வர்றது. ஓகேங்களா? இது வந்து ஏர் வரிசையில இப்படியும் இப்படியும் வர்றது. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதே மாதிரியே வந்து ஸ்மச் பண்ணியிருப்போம். ஸோ இது எதுக்காக நான் சொல்றேன்னா, உங்களுக்கு ஸ்மச் பண்ணும்போது அந்த சட்டையோட எஃபெக்டை பார்த்துக்கிட்டு கரெக்டா அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். இப்ப இந்த இடத்துட்ட போய் பாத்தீங்கன்னா நீங்க இப்படியும் இப்படியும் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த சட்டையோட ஆங்கிளே மாறிடும், உங்களுக்கு பார்க்க நல்லா இருக்காது. அதுக்காக தான் சொன்னேன். இது வந்து பார்த்தா உங்களுக்கு பார்க்க ஓரளவுக்கு சிம்பிளான வீடியோ மாதிரி தான் தெரியும். நம்ம ஒவ்வொரு இதுக்குமே தனித்தனியா ஒரு வீடியோ போடுவோம். இன்னுமே வர்றதுல இப்ப கிட்டத்தட்ட ஒரு பார்ட் 6 பார்ட்டுக்கிட்ட ஒரு பெயிண்டிங் எப்படி பண்ணணுன்றதை கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு. ஆனா அதுல இருக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயத்த வந்து நான் சொல்லாம இருந்திருப்பேன். ஓகேங்களா? ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டீங்க, இந்த மாதிரி ப்ரோ இந்த நெக்லஸ்லாம் வந்து நீங்க வந்து கலர் பண்றதெல்லாம் சொல்லவே இல்லை, அந்த தோடு நெக்லஸ் செயின் அந்த ட்ரெஸ்ஸுக்கு கலர் வந்து நம்ம எப்படி போடுறது இதெல்லாம் வந்து நீங்க சொல்லவே இல்லைன்னு சொன்னீங்க. நம்ம அதுக்குன்னு தனியா ஒவ்வொரு வீடியோ வரும். ஒரு நெக்லஸா இருக்கட்டும், ஒரு தோடா இருந்தாலும் அதெல்லாம் வந்து நம்ம எப்படி தனியா கிரியேட் பண்ணி அதுக்கு கலர் கரெக்ஷன்லாம் பண்ணி போறதுன்றதெல்லாம் இப்போ இனிமே வர வீடியோலாம் வரும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிளான வீடியோ தான். உங்களுக்கு வந்து எப்படி ஸ்மச் பண்றது அதுவே வந்து பாத்தீங்கன்னா இதே தான் வந்து நீங்க ஒரு எந்த ஒரு சட்டையா இருந்தாலும் கலர் சட்டை எந்த ஒரு சட்டை அவங்க போட்டிருந்தாலும் அதுக்கு இந்த மெத்தடை பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஒரு ஒயிட் கலராக மாத்துற மாதிரி இருந்தாலும் மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அந்த மாதிரியே நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் இந்த இதை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். உங்களுக்கு இதுவே வந்து ஒரு கலர் சட்டையா இருக்கிறது நீங்கள் அவங்க வந்து ஒயிட்ல கேட்குறாங்களாலும் அதே மாதிரி அந்த சட்டையை நீங்கள் பென் டூலை போட்டு கட் பண்ணி அதை இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பென் டூலை போட்டு கட் பண்ணி கலர் பேலன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொன்ன செட்டிங்ஸை பண்ணிடுங்க. பண்ணிட்டு சேச்சுரேஷன்ல போயிட்டு கொஞ்சமா அந்த சேச்சுரேஷனை மட்டும் நீங்க இப்படி மாற்றும் போது கலர் மாறும். ஓகேங்களா? இந்த சேச்சுரேஷனை கொஞ்சமா மாற்றி லைட்னஸை கொஞ்சம் இப்படி ஏத்துனீங்கன்னா அந்த சட்டையோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? அதுக்கு நான் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஒரு கலர் சட்டையை வந்து கஸ்டமர் வந்து எனக்கு வந்து ஒயிட் கலரா வேணும், இந்த சட்டையை வந்து ஒயிட் கலரா மாத்திருங்க அப்படின்னு சொன்னாங்கனாலும் இதே செட்டிங்ஸ் வச்சு நீங்க பண்ணி அதை மாதிரி ஸ்மச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சட்டை வந்து ஒயிட் கலர்ல மாறிடும். ஓகேங்களா?
ஸோ இப்போ இந்த வீடியோல பார்த்த மாதிரி தான் இதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி தான். ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரியே அந்த ட்ரெஸ்ஸை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு கலரை பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஸ்மச் பண்ணணும். ஸ்மச் பண்ணுறதுக்கு நம்ம எடுக்கிற ப்ரெஷ் வந்து ஒரு ஹார்டான ப்ரெஷ் தான். ஓகேங்களா? இது ஏன் ஹார்டான ப்ரெஷ்ஷை எடுக்கணும்னு சொன்னோம்னா, ஒரு சாஃப்டான ப்ரெஷ்ல வந்து நீங்க பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த ட்ரெஸ்ஸோட ஒரு ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு வராது. ஓகேங்களா? ஒரே பிளைனா இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் தான் கொடுக்கும். அதை நீங்க ஒரு ஹார்டான ப்ரெஷ்ல பண்ணீங்கன்னா ஷேப் எல்லாம் கரெக்டாக உங்களால எடுக்க முடியும். பார்க்க ஸ்மச் பண்ண ஒரு ஃபீல் தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோல நம்ம வந்து சொல்லி கொடுத்தது தான். நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் புதுசாக நம்ம வந்து நிறைய விஷயம் சொல்லுவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.